ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் பர்சனுக்கும் உங்களுக்கும் இடையில அடிக்கடி ப்ராப்ளம்ஸ் வரத்துக்கான காரணம் என்ன? உங்கள் பர்சன் பழைய மாதிரி நடந்துக்கிறது இல்லை, நிறைய விஷயங்களை மறைக்கிறாங்க, பழைய மாதிரி என்கிட்ட கைண்டாக நடந்துக்கிறது இல்லை, அன்பாக நடந்துக்கிறது இல்லை, அவ்வளோ கேரிங் கொடு கொடுக்கறதில்ல, எனக்கு எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல, என்னை பற்றி கண்டுக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரியான மனநிலையில் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். ஓகே, உங்கள் பர்சனுக்கும் உங்களுக்கும் அடிக்கடி பிரச்சனை வர்றதுக்கான காரணம் என்ன, உங்கள் பர்சன் ஏன் பழைய மாதிரி இல்லை, என்ன ஆச்சு அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு கார்ட்ஸ் ரிவீல் பண்ணுவோம், ஒவ்வொரு கார்டாக எடுப்போம். First card magician. Okay, அடுத்து டென் ஆஃப் ஷார்ட்ஸ், ம் அடுத்து வீல் ஆஃப் ஃபார்ச்சூன். ஓகே, அடுத்து குயின் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. Fifth one four of pentacles. Okay, sixth one two of pentacles. ம் அடுத்து judgement, nine of cups. Okay, three of wands, hanged man. Okay, bottom of the deck seven of pentacles. Okay, so இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, இது வந்து ஒரு General reading, ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ரீடிங். உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஓகே, ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகேங்களா? ஸோ வந்து ஃபர்ஸ்ட் பார்ப்போம். மெஜிஷியன் கார்டு வந்திருக்கு. நம்ம ஸ்பிரிட்ஸ் கிட்ட என்ன கேட்டிருந்தோம்னா, உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் இடையில அடிக்கடி பிரச்சனை வரத்துக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருந்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மெஜிஷியன் கார்டு வந்திருக்கு. ஆரம்பத்தில் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு கண்ட்ரோல் இருந்திருக்கு, நிறைய எஃபர்ட் இருந்திருக்கு. ஓகே, உங்கள் பர்சன் நான் தான் வந்து எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மனசு முழுக்க அந்த மாதிரி தாட்டில் தான் இருந்திருக்காங்க. நான் தான் எல்லாத்தையும் செய்யணும், எல்லாம் பார்த்துக்கணும் அப்படிங்கிற தாட் இருந்திருக்கு. ஸோ முழுக்க முழுக்க அவங்க வந்து அவங்கள வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் இன்வால்வ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து டென் ஆஃப் ஷோர்ட்ஸும் வந்திருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு மென்டல் எக்ஸாஷன் வந்திருக்கு. ஓகே, ஏதோ ஒரு நம்பிக்கை உடஞ்சி போயிருக்கு. ஒரு சொல்ல முடியாத அளவுக்கு அவங்க வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு வலியை அனுபவிச்சிருக்காங்க. ஓகே, திரும்ப திரும்ப அந்த காயம் வந்து அவங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கு. அந்த வலி வந்து அதிகமாக அந்த ரிப்பீட்டட் பெயின் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. ஸோ இந்த Magician and Ten of Cup சொல்கிறது இதுதான். ஸோ அடிக்கடி பிரச்சனை வரத்துக்கான காரணம், ஆரம்பத்தில் உங்கள் பர்சன் தான் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. எல்லாத்தையும் நான் தான் பார்த்து பார்த்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேருந்து எல்லாத்தையுமே அவங்களே பண்ணியிருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்வால்மெண்ட்டோடு இருந்திருக்காங்க. ஆனால் ஏதோ ஒரு பாயிண்டில் அவங்களோட நம்பிக்கை உடஞ்சி போயிருக்கு. வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு வலி வேதனைகள் அனுபவிச்சிருக்காங்க. திரும்ப திரும்ப அந்த காயம் அவங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கு. அந்த பெயினும் அவங்களுக்கு சைக்கிள், அந்த அந்த பேட்டர்ன், அந்த வலி, அது எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆகாமல் ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருந்திருக்கு. ஓகேங்களா? அது வந்து இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஸோ ஏன் இப்படி ஒரு மாற்றம் நடக்குது அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம், ஏன் இந்த மாதிரி மாறி மாறி நடக்குது? அன்பாக இருந்தாங்க ஆரம்பத்தில், இப்போ வந்து கண்டுக்காமல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிவிட்டு இப்போ நோ கான்டாக்டில் இருக்கிறது, அந்த மாதிரி பழைய மாதிரி இல்லை அப்படின்னா வீல் ஆஃப் ஃபார்ச்சூனும் இருக்குது, டூ ஆஃப் பென்டகிள்ஸும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த கார்டு சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த ரிலேஷன்ஷிப் வந்து அவங்களுக்கு ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி இருக்குது. ஓகே, ஒரு நாள் வந்து அன்பு, இன்னொரு நாள் மௌனம். ஓகேங்களா? அமைதியாக போயிடுறாங்க. ஒரு நாள் ரொம்ப உங்கள் மேலே பாசத்தை பொழியிறாங்க, இன்னொரு நாள் அப்படியே அமைதியாக ஆயிடுறாங்க. ஓகே, மனசு ஒரு பக்கம் இருக்குது. ஓகேவா? இன்னொரு பக்கம் வந்து அவங்களோட பொறுப்பு, நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அவங்களுக்கு இருக்குது. அவங்களோட வாழ்க்கையை பற்றின பயம் இருக்குது, அவங்களோட எதிர்காலத்தை நினச்சி பயம், ஓகே, சொசைட்டியை நினச்சி பயம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை வந்து அவங்களால பேலன்ஸ் பண்ண முடியல. ஒரு பக்கம் அவங்க மனசில் நீங்கள் இருக்கீங்க, அவங்களோட காதல், ஓகே, இன்னொரு பக்கம் அவங்கள சூழ்ந்திருக்கிற பிரச்சனைகள், அவங்களோட ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டி, அவங்களோட ஃப்யூச்சர், கரியர், சொசைட்டி அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓகேவா? அவங்களுக்கு வந்து இந்த கன்சிஸ்டன்சி வந்து அவங்களால கொடுக்க முடியல. ஓகே, அவங்களுக்கு பேலன்ஸ் பண்ண தெரியலை. ஓகே, அதுதான் இந்த கார்ட்ஸ் மூலயமா தெரியுது. அண்ட் அடுத்து பார்த்தோம்னா, ஆரம்பத்தில் இருந்தது மாதிரியான அன்பு இப்போ இல்லை. அதுக்கான காரணம் என்ன? ஆரம்பத்தில் அவ்வளோ கேரிங், லவ்விங்லாம் இருந்துச்சு. இப்போ அந்த மாதிரியான அன்பு அவங்கக்கிட்ட பார்க்க முடியல, அவ்வளோ கேரிங் இல்லை அப்படின்னா அதுக்கான காரணம் இந்த Queen of Cups and Four of Pentacles என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அன்பு இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஓகேங்களா? அன்பு அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஓகே, நிறைய உங்கள் மேலே அன்பு, கேரிங் எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த அன்பை வந்து முழுசாக அவங்களால வெளிப்படுத்த முடியல. அதை முழுசாக வெளிப்படுத்துறதுக்கு பயம். ஓகே, வெளிப்படுத்தினா திரும்பவும் ஹர்ட் ஆகிடுவோமோங்கிற ஒரு பயம் இருக்குது. ஓகே, திரும்பவும் அந்த மாதிரியான காயங்கள், வலிகள் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. திரும்பவும் உடஞ்சி போயிடுவோமோ, திரும்பவும் ஹார்ட் பிரேக் வந்துருமோ அப்படிங்கிற அந்த பயம் அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் அவங்க வந்து எமோஷ்னலி அவங்கள லாக் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஓகே, அவங்களுக்கு வந்து நிறைய பொசசிவ் இருக்குது, உங்கள் மேலே நிறைய ஃபீலிங்ஸ் இருக்குது. பட் எல்லாத்தையும் இதால் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சிட்ருக்காங்க. அந்த ஹோல்டிங் எனர்ஜி கிளியராக தெரியுது. ஓகே, அண்ட் அவங்களோட மனசில் உண்மையிலேயே என்ன தான் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஜட்ஜ்மெண்ட் கார்டு வந்திருக்கு. ஓகே, அதை தொடர்ந்து நைன் ஆஃப் கப்ஸும் வந்திருக்கு. ஸோ அவங்களுக்குள்ளே வந்து ஒரு ஒரு கேள்விகள் நிறையவே இருக்குது. நிறைய கேள்விகள் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது சரியா, இந்த ரிலேஷன்ஷிப் சரியாக வருமா, நான் சரியாக நடந்துக்கிட்டேனா, இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குதா அப்படிங்கிற அவங்க கேள்விகள் எல்லாத்தையுமே அவங்களையே அவங்க கேட்டுட்ருக்காங்க. Okay, so nine of cups வந்து தனக்கான சந்தோஷம்தான் முக்கியம், தனக்கு ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அந்த இந்த நைன் ஆஃப் கப்ஸ் மூலயமா. ஆனால் அதே நேரத்தில் ஒரு குற்ற உணர்ச்சியும் அவங்களுக்கு இருக்குது. என்ன குற்ற உணர்ச்சி அது? அதனால தான் இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே இப்படி ஒரு ப்ராப்ளம்ஸ் ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துட்டு போகுது. ஓகே, ஸோ நீங்கள் அவங்க வந்து மனசுக்குள்ளே நிறைய கேள்விகள், இது இந்த ரிலேஷன்ஷிப் சரியா, இது நல்லா இருக்குமா, இந்த ரிலேஷன்ஷிப்பால் நான் சந்தோஷமாக இருப்பேனா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குது. இதில் எனக்கு சந்தோஷம் கிடைக்குதா அப்படிங்கிறதையும் அவங்க அடிக்கடி திங்க் பண்ணி பார்க்குறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க நிறைய இந்த ரிலேஷன்ஷிப்பில் வலிகள் அனுபவித்த மாதிரியான ஒரு எனர்ஜியை நம்ம ஆரம்பத்திலே பார்த்துட்டோம். ஸோ அதோட வெளிப்பாடு தான் இந்த மாதிரி இதுக்கான காரணம் எல்லாமே. அவங்க மனசில் ஒரு கேள்வி இருக்குது, இந்த ரிலேஷன்ஷிப் கண்டினியூ ஆனால் நல்லா இருக்குமா அப்படிங்கிறது. இது வந்து உங்களுக்கும் பொருந்தலாம், உங்கள் நபருக்கும் பொருந்தலாம். ஓகேங்களா? இந்த ரீடிங் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இது உங்களுக்கானதாகவும் இருக்கலாம், இல்லை உங்கள் நபருக்கானதாகவும் இருக்கலாம். ஓகே, ஸோ அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு குற்ற உணர்ச்சியும் இருக்குது. அதனால தான் அடிக்கடி உங்களுக்குள்ளே ப்ராப்ளம்ஸ் வருது அப்படிங்கிறது இந்த judgement and nine of cups கம்பைண்டாக இருக்கிறதுனால நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா அவங்களோட இந்த த்ரீ ஆஃப் வான்ஸ் வந்து எப்போவுமே ஃப்யூச்சரை பற்றி பார்க்குறது தான். ஸோ அவங்களோட அவங்க எப்படி ஃப்யூச்சரை பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு ஏதோ ஒரு வெயிட் பண்ணுறாங்க, ஒரு வெயிட்டிங் எனர்ஜி இருக்குது. வெயிட்டிங் அண்ட் வாட்ச் மோடில் தான் அவங்க இருக்காங்க. நீங்கள் மாறுவீங்களான்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. உங் நீங்கள் வந்து உங்களை மாற்றிப்பீங்களா, நீங்கள் மாறுவீங்களா, இந்த சுச்சுவேஷன் மாறுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அவங்கக்கிட்ட இருக்குது. ஆனால் அவங்க வந்து எதையுமே ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து எந்த டிசிஷனும் எடுக்க மாட்டாங்க, உங்களையும் வந்து ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க டிசிஷன்ஸ் எடுக்கிறதுக்கு ரொம்ப தயங்குறாங்க, உங்களையும் ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க, புஷ் பண்ண மாட்டாங்க. Okay, let's go with the flow அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. அவங்க எஃபர்ட்டும் போட மாட்டாங்க. ஓகே, பழைய மாதிரி இப்போ எஃபர்ட் போடுறது இல்லை. ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பால் நான் ஃப்யூச்சரில் சந்தோஷமாக இருப்பேனாங்கிற கேள்வி அவங்களுக்குள்ளே வந்துருச்சு. ஓகேவா? ஸோ அதனால் இந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு வந்து ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டை கொடுக்குமாங்கிற ஒரு சந்தேகம் அவங்களுக்குள்ளே வந்துருச்சு. அதனால் அவங்க இப்போதைக்கு எந்த எஃபர்ட்டும் போட மாட்டாங்க. Okay, so and bottom of the deck வந்து நமக்கு செவன் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. ஓகே, இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ரிலேஷன்ஷிப் வந்து உங்கள் பர்சன் இப்படி, இது வந்து NoContact இல் இருக்கிறவங்களுக்கும் பொருந்தும், இன் ரிலேஷன்ஷிப். ஓகேங்களா? ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களுக்கும் பொருந்தும். இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வருது, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும் ஆனால் ப்ராப்ளம்ஸ் வருது, அந்த மாதிரிலாம் இருக்கவங்களுக்கும் பொருந்தும். ஓகே, ஸோ இந்த NoContact இல் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, அவருக்கு பிடிக்கல போல் என்ன அப்படி அந்த மாதிரிலாம் நீங்கள் நினைக்க வேணாம். ஏன்னா இன்னுமே இந்த ரிலேஷன்ஷிப் வந்து கம்ப்ளீட் எண்ட் அப்படிங்கிற ஒரு மெசேஜை கொடுக்கல. ஓகே, அதுக்கான சைன் இல்லை இங்கே. ஆனால் இது வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறது வர்த்தா அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்வி அவங்களுக்குள்ளே இருக்குது. அதை தான் அவங்க யோசிச்சுட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நான் இன்னுமே இந்த ரிலேஷன்ஷிப்பில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, இல்லை இதோட முடிச்சுக்கலாமா, இல்லை அந்த மாதிரியான கேள்விகள் தான் அவங்க மனசில் இருக்குது. ஓகேவா? அவங்க வந்து வெயிட் பண்ணி எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணி கணக்கு போட்டுட்ருக்காங்க, வெயிட் பண்ணி கணக்கு போடுறாங்க. ஓகேங்களா? இந்த ரிலேஷன்ஷிப்பில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் வர்த்தா, இந்த ரிலேஷன்ஷிப்பால் நம்ம ஹாப்பியாக இருப்போமா அப்படிங்கிற கேள்வி வந்துச்சு இல்லையா? ஆரம்பத்தில் அந்த டவுட் வந்தது இல்லையா? ஸோ அதுதான் காரணம். ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப் வந்து இன்னும் முடியலை. இப்போ வரைக்குமே இந்த ரிலேஷன்ஷிப் முடிஞ்ச மாதிரியான சைன் இல்லை. பட் ஸ்டில் உங்கள் பர்சன் இதை கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியில் இருக்காங்க. அது நீங்களாகவும் இருக்கலாம். ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கும் பொருந்தலாம் அல்லது உங்கள் பர்சனுக்குமே பொருந்தலாம். நீங்கள் தான் அதை கன்ஃபார்ம் பண்ணணும், இது உங்களோட எனர்ஜியா இல்லை உங்கள் பர்சனோட எனர்ஜியான்னு. ஏன்னா ஆரம்பத்தில் இந்த ரிலேஷன்ஷிப்பில் உங்கள் பர்சனோ அல்லது நீங்களோ ரொம்ப எஃபர்ட் போட்டிருக்கீங்க. ஆனால் ஏதோ ஒரு பாயிண்டில் நம்பிக்கை உடஞ்சி போயிருக்கு. அதுக்கப்புறம் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து கொஞ்சம் தள்ளாடிக்கிட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால தான் அடிக்கடி ப்ராப்ளம்ஸ் வருது. பழைய மாதிரி இல்லை, ஆரம்பத்தில் இருந்த அந்த அந்த ஒரு பாண்டிங் வந்து இப்போ இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி. பட் ஸ்டில் இன்னுமே அது எண்ட் ஆகலை. இந்த பிரே இந்த ரிலேஷன்ஷிப் இன்னுமே கம்ப்ளீட்டாக பிரேக் ஆகலைங்கிறது தெரியுது. ஓகே, ஸோ ஓவரால் இந்த கார்ட்ஸ் பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, இந்த ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை வந்ததுக்கான காரணம் அன்பு இல்லாமல் இல்லை. ஓகே, அவங்க வந்து ஆரம்பத்தில் ஏதோ ஒரு விஷயத்தால் ஹர்ட் ஆகியிருக்காங்க, பெயினாக ஃபீல் ஆகியிருக்காங்க. அதை வந்து வெளியே சொல்லலை. அப்போவே சொல்லியிருந்தால் அந்த அதுக்கான கிளாரிஃபிகேஷன் கிடச்சிருந்துருக்கும். ஓகே, அந்த வலியை வந்து அவங்க வெளியே சொல்லலை. அவங்களோட மன கஷ்டம், அவங்க ஏதோ ஒரு விஷயம் எதிர்பார்த்துருக்காங்க, அவங்க ஏதோ ஒன்று வந்து அவங்க எதிர்பார்ப்புக்கு அகைன்ஸ்டாக நடந்திருக்கு, அவங்க நம்பினதுக்கு அகைன்ஸ்டாக நடந்திருக்கு. ஸோ அதனால் ஒரு பெரிய ஹர்ட், அந்த காயம், அவங்களோட நம்பிக்கை வந்து அதில் உடஞ்சி போயிருக்கு. ஓகே, நம்பிக்கை உடஞ்சதால் நம்பிக்கைக்கு ஏற்பட்ட காயம்தான் அது. ஓகே, அவங்க எல்லாத்தையுமே கொடுத்து டயர்ட் ஆயிட்டாங்க, ரொம்ப எஃபர்ட் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த எஃபர்ட்கான பலன் அவங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் அவங்களுக்குள்ளே இருக்குது. ஓகே, ஸோ திரும்பவும் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து அதே லவ்வோடு மாறணும் அப்படின்னா செக்யூரிட்டி முதல்ல தேவை. ஓகே, ரெண்டு பேருமே செக்யூர்டாக ஃபீல் பண்ணணும். இன்செக்யூர்டாக உங்கள் பர்சன் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் நிறைய இருக்குங்கிறது இந்த இந்த கார்ட்ஸ் மூலயமா தெரியுது. அண்ட் ரெண்டு பேருமே ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் குறை சொல்லாமல் பேசணும். ஒரு கிளியர் கான்வர்சேஷன் உங்களுக்குள்ளே நடக்கணும். ஆர்கியூ பண்ணக்கூடாது. ஒரு கிளியர் கான்வர்சேஷன் இருக்கணுமே தவிர ஆர்கியூமெண்ட்டாக அது மாறு மாறக்கூடாது. ஓகே, ஸோ குறை சொல்லாமல் ரெண்டு பேருமே பேசிக்கணும், வாக்குவாதம் பண்ணாமல். ஒருத்தர் பக்கத்தில் இருக்கிற இந்த ரிலேஷன்ஷிப் கண்டினியூ ஆகணும், பழைய மாதிரி இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்கணும். ஓகே, இல்லை நீங்கள் நீங்கள் சொல்கிறதையும் அவங்க கேட்கணும். ரெண்டு பேருமே பொறுமையாக முதல்ல குட் லிசனராக இருக்கணும். ஒருத்தர் பேசுகிறது ஒருத்தர் தெளிவாக கேளுங்க. கேட்டுட்டு அவங்கவுங்க பக்கத்தில் இருக்கிற நியாயத்தை சொல்லுங்க அப்படிங்கிறதான் இந்த கார்ட்ஸ் மூலயமா தெரியுது. ஸோ ரெண்டு பேருமே பேசுனீங்க அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப் பழைய மாதிரி வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, இப்போ வந்து ஆரக்கிள் கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் இடையில அடிக்கடி ப்ராப்ளம்ஸ் வரத்துக்கான காரணம் என்ன? உங்கள் பர்சன் பழைய மாதிரி அன்பாக இப்போ ஏன் இல்லை, ஏன் எல்லாம் மாறிடுச்சு, இதுக்கான காரணம் என்ன? யூனிவர்ஸ் ஆரக்கிள் கார்ட்ஸ் மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஸ்பிரிட்ஸ் கிட்ட கேட்டோம், டேரோ ரீடிங்கில் பார்த்தாச்சு. இப்போ ஆரக்கிள் கார்ட்ஸ் மூலயமா என்ன மெசேஜ் வருதுன்னு பார்க்கலாம். Conversation super, reminiscing, commitment. Okay okay இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட் பார்த்தோன்னா இந்த கான்வர்சேஷன் நான் வந்து ஃபஸ்ட்டு டேரோ ரீடிங்கில் பார்க்கும்போது டேரோ கார்ட்ஸில் சொன்னது தான். ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு கிளியர் கான்வர்சேஷன் வேணும், ஒரு சாஃப்ட் கான்வர்சேஷன், ஆர்கியூமெண்ட்ஸ் இருக்கக்கூடாது. ரெண்டு பேருமே ஒருத்தர் சொல்கிறத ஒருத்தர் டைம் கொடுத்து பேசி தீர்க்கணும், கேட்கணும் அப்படிங்கிறத தான் நான் சொல்லியிருந்தேன். ஸோ இங்கேயுமே வந்து ஆரக்கிள் கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸும் அதை தான் சொல்லியிருக்காங்க. ஓகே, கான்வர்சேஷன் வேணும் அப்படின்னு. I want to call you and hear your voice. Okay, உங்கள் பர்சன் உங்கள் கூட கான்வர்சேஷன் பண்ணணும்னு தான் நினைக்கிறாங்க. ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப்பில் கான்வர்சேஷன் தான் வேணும், அதுதான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை தான் யூனிவர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, உங்கள் பர்சனுக்கும் உங்களுக்கும் அடிக்கடி பிரச்சனை வரத்துக்கான காரணம் ப்ராப்பர் கான்வர்சேஷன் இல்லை அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோன்னா ரெமனைசிங். ஓகே, இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க யூனிவர்ஸ் அப்படின்னு பார்த்தா, I miss our inside jokes. Okay, இந்த கார்டு வந்து கிளியராக சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க இன்னுமே உங்களை விட்டு விலகலை. ஓகே, உங்களோட பழைய மெமோரிஸ், உங்கள் கூட இருந்த அந்த ஒன்றா இருந்த அந்த நினைவுகள், உங்களோட சிரிப்பு, உங்களோட கேரிங், லேட் நைட் டாக்ஸ், அதெல்லாமே வந்து அவங்கள வந்து அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஓகே, உங்ககிட்ட புல் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஸோ அவங்க வந்து உங்களை விட்டு கம்ப்ளீட்டாக விலகலை. ஓகே, ஆனால் அதே நேரத்தில் அவங்களுக்குள்ள அந்த பழைய நினைவுகள் திரும்பவும் வலியாக மாறிடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்தையும் தருது. இந்த பழசெல்லாம் நினச்சி நினச்சி பார்த்து திரும்பவும் அந்த பெயின் வந்துருமோங்கிற பயமும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த கார்டு மூலயமா என்ன தெரியுது அப்படின்னா, அவங்க இன்னும் உங்களை மறக்கலை, ஆனால் அவங்க தயங்குறாங்க. உங்ககிட்ட திரும்பவும் வந்தால் திரும்பவும் பெயின் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருக்குது, ஒரு பயம் இருக்குங்கிறத இந்த கார்டு மூலயமா நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோன்னா commitment. I want you to be a part of my future. Okay, இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து கமிட்மெண்ட்டுக்கெலாம் பயப்படல, உங்கள் கூட கமிட்மெண்ட் வேணும், லாங் டேர்ம் கமிட்மெண்ட் வேணுங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. பட் அவங்க வந்து அந்த வலிகள், அந்த பழைய காயங்கள், வலிகள், அந்த பெயின் கடை திரும்பவும் வந்துருமோங்கிற ஒரு பயம், அந்த தோல்வி திரும்பவும் வந்துருமோங்கிற ஒரு பயம். ஓகேவா? திரும்பவும் சீரியஸாக கனெக்ட் ஆனால் அதே பெயின் ரிப்பீட் ஆகிடுமா அப்படிங்கிற பயம் வந்து அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஸோ அவங்களுக்கு வந்து உங்கள் கூட கான்வர்சேஷன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, கான்வர்சேஷன் வேணும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். உங்கள் பர்சன் பழசெல்லாம் வந்து நினச்சி நினச்சி பார்க்குறாங்க, ஆனால் ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்குது, கமிட்மெண்ட் வேணும்னு கேட்குறாங்க, ஆனால் உங்களை நோக்கி வரமாட்டேங்கிறாங்க. அதுக்கும் காரணம் அந்த பயம்தான். ஓகே, ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் வேணும், கமிட்மெண்ட் வேணும், ஆனால் சண்டை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு கார்ட்லேயே கான்வர்சேஷன் தான் வேணும்னு நினைக்கிறாங்க. ஸோ பெருசாக உங்களுக்குள்ள ஆர்குமெண்ட் நடந்திருக்கு, அடிக்கடி ஆர்குமெண்ட் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்க பேசுகிறதுக்கு பயப்படுறாங்க. ஓகே, அதுதான் இந்த கார்டு மூலயமா தெரியுது நமக்கு. ஓகேங்களா? ஸோ ஒரு ப்ரெஷர் இல்லாத ஒரு செக்யூர்டான ஒரு கன்ஃபர்மேஷனாக அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஓகே, ஸோ இந்த கார்ட்ஸ் மூலயமா ஃபஸ்ட் கான்வர்சேஷன், அவங்க ரொம்ப வந்து உங்ககிட்ட ரொம்ப சாஃப்டான ஒரு பேச்சு வேணும்னு நினைக்கிறாங்க. அவங்க வந்து உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க, அதனால் அவங்க பழைய மாதிரி இல்லை, நம்ம மேலே அக்கறை இல்லை அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். அவங்க உங்ககிட்ட பேசுகிறதுக்கு நிறைய விஷயங்கள் வச்சுருக்காங்க, உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க நிறைய விஷயங்கள் வச்சுருக்காங்க. ஆனால் உங்ககிட்ட பேசினா திரும்ப ஏதாவது ப்ராப்ளம் வந்துடுமோ, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. அதுதான் அவங்கள தடுத்து நிறுத்துது. ஸோ நீங்கள் ஒரு சாஃப்ட் கான்வர்சேஷனுக்கு ரெடி ஆகணும். ரொம்ப கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. உங்களோட ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸை ஷேர் பண்ணணும். அந்த மாதிரியான கான்வர்சேஷனாக இருக்கணும். ஆர்கியூ பண்ணி நீ பண்ணது எல்லாமே தப்பு, இதெல்லாம் தப்பு, அதெல்லாம் தப்புன்னு பாயிண்ட் அவுட் பண்ணுற மைண்ட் செட்டில் இருந்தீங்க அப்படின்னா அவங்க பேச மாட்டாங்க. ஓகே, ஒரு கிளியர் கான்வர்சேஷன், ரொம்ப சாஃப்டாக இந்த ரிலேஷன்ஷிப் கண்டினியூ ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கான்வர்சேஷனுக்கு ரெடியாக இருங்க. இல்லை வேண்டாம், என் சைடு இருக்கிற நியாயத்தெல்லாம் சொல்லிவிட்டு எண்டப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆர்குமெண்ட்க்கு ரெடியாக இருங்க அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ அவங்க உங்களை தான் நினச்சிட்டு இருக்காங்க. பழைய நினைவுகள் இன்னும் அவங்க மனசில் இருக்குது. அவங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் வேணும், கமிட்மெண்ட் வேணும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கோ அல்லது உங்கள் நபருக்கோ கண்டிப்பாக பொருந்தும். ஓகேங்களா? நீங்கள் ஒன்று உங்கள் சுச்சுவேஷனை சொல்கிற ரீடிங்காக இருக்கும், இல்லாட்டி உங்கள் பர்சனோட சுச்சுவேஷனை சொல்கிற ஒரு ரீடிங்காக இருக்கும். அப்படி உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மேட்ச் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த கார்ட்ஸ் மூலிமா யூனிவர்ஸ் கொடுத்துருக்கிற மெசேஜ். இந்த ரீடிங் உங்களுக்கு மேட்ச் ஆகலை அப்படின்னா வேறு ஏதாவது ஒரு ரீடிங் வந்து உங்களுக்கு பொருந்தும். அண்ட் இந்த ரீடிங் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் அண்ட் கரியர் பற்றி ஒரு கிளியர் பர்ஸ்பெக்டிவ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபார் பெய்டு பர்சனல் ரீடிங் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். Okay, thank you.